Hello friends, welcome to DK lifestyle. நம்மளோட DK lifestyle இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான சுவையான கத்திரிக்காய் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். பிரியாணிக்கு ஏற்ற கத்திரிக்காய் கிரேவி. இது தோசை, இட்லி, சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆனியன் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி, 4 பூண்டை வந்து தட்டி வச்சுருந்தேன். இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போது அதுக்கு முன்னாடி நான் கத்திரிக்காவை இந்த மாதிரி நீள வாக்கில் வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போது நான் ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை சேர்த்துக்கிறேன். கடலை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து வறுக்காத வேர்க்கடலைனால நான் வறுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட வறுத்த கடலை இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு வந்து நல்லா பொரியட்டும், படப்படன்னு தெரிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வறுத்து எடுத்துட்டேன். இதை வந்து வேறொரு மிக்சி சாரிக்கு வந்து நான் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா பேஸ்ட்டாக இருந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு நான் 4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே கடுகு, சீரகம், சோம்பு, மிளகு சேர்த்து ஒரு தாளிப்பு போட்டுடலாம். பாருங்கள், நான் தாளிப்பு போட்டாச்சு. இப்போது நான் நறுக்கி வச்சுக்கக்கூடிய ஆனியனையும் சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போது ஆனியன் வந்து நல்லா வதங்கிருச்சு. இதோட நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய பூண்டையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக இது கூடயே நான் நறுக்கி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளியுமே நல்லா வந்து வதங்கி வரட்டும். நம்ம வந்து எந்த அளவுக்கு வதங்குறோமோ அந்த அளவுக்கு வந்து கிரேவி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய கத்திரிக்காயும் சேர்த்து இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி கத்திரிக்காய் சேர்த்தோன்னா மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு நல்லா வந்து சாஃப்டாக வேகட்டும். அது வரையும் வெயிட் பண்ணலாம். கத்திரிக்காய் எந்த அளவுக்கு சாஃப்டாக வேகுதோ அந்த அளவுக்கு வந்து கிரேவி வந்து நமக்கு நல்லா கெட்டியாக கிடைக்கும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும்.
பாருங்கள், இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா வெந்து வரட்டும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம், இல்லாட்டி வந்து அடி பிடிக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கத்திரிக்காய் வந்து சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வந்து வெந்து வந்திருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வெந்து வரணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான மசாலா பொருளை சேர்த்துடலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கிண்டி விட்டுடலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அப்படியே வந்து மசாலாலாம் அந்த எண்ணெயிலே நல்லா வேகட்டும். இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். வேகட்டும் நல்லா. பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போது நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய புளி கரைசலையும் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ வந்து நான் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். மிக்சி கழுவி லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கடலையும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ மூடி போட்டு மூடி அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கிரேவி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஊற்றிக்க எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்து விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பிரியாணிக்கு ஏற்ற கத்திரிக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே எந்த அளவு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். பிரியாணி மட்டும் இல்லைங்க, தோசை, இட்லி, சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் வீட்டு கத்திரிக்காய் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப்ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.